ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐஃபோன் போலியான ஐஃபோன் நிறையா வந்துட்டுருக்கு. அந்த போலியான ஐஃபோனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஃபோனோட லோகோ. நீங்கள் போலி ஐஃபோனுக்கும் உண்மையான ஐஃபோனுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லோகோ வந்து நீங்கள் போலி ஐஃபோனில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பெரும்பாலான டூப்ளிகேட் ஃபோனில் லோகோ வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதுக்கு உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ. அதுக்கு மொபைலில் யூஸ் பண்ணிக்கிற ஸ்க்ரூ வந்து ஆப்பிள் வந்து பென்டாலோப் அப்படின்ற ஸ்க்ரூவில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நார்மல் இதில் பார்த்தீங்கன்னா போலியான ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது போலியான ஐஃபோன் இதை உறுதி செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இது பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் மெமரி கார்டு ஸ்லாட் போட முடியாது, எக்ஸ்டர்னல் ஸ்லாட் போட முடியாது. அப்படி அந்த மொபைலில் எக்ஸ்டர்னல் ஸ்லாட் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அது போலியான மொபைல் தான், நீங்கள் உறுதி செஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேமரா. பார்த்தீங்கன்னா கேமரா iphone original ஐஃபோனில் கேமரா கிளாரிட்டி பக்காவாக இருக்கும். கிளாரிட்டி வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கும். பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் ஐஃபோனில் அது இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரிஜினல் ஐஃபோனில் மொபைல் ஆன் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா ஆப்பிளோட லோகோ வரும். அதே டூப்ளிகேட் ஐஃபோனில் welcome என்ற ஒரு ஆங்கில வார்த்தை மட்டும் தான் வரும். அதை வச்சு நீங்கள் போலியான iphone original ஐஃபோனை கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடியூன்ஸ். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்கான ஐஃபோனில் ஐடியூன்ஸ் வந்து லாகின் ஆகாது, ஓகேங்களா? அது முக்கியமான விஷயம். ஒரிஜினலில் ஐடியூன்ஸ் தான் முக்கியம். ஐடியூன்ஸ் iOS OS use பண்ணியிருப்பாங்க. ஐடியூன்ஸ் ஆப்பிள் ஸ்டோரில் உங்களுக்கு லாகினே ஆகாது. அது வந்து போலியான iphone. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கேஜில் வந்து எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்கான பேக்கேஜில் உங்களுக்கு வந்து என்ன மாடல், எங்கே அந்த மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அதோட கண்ட்ரி, சீரியல் நம்பர் எதுவும் கொடுக்கலனா அது உங்களுக்கு வந்து போலியான ஃபேக்கான ஒரு iphone பேக்கேஜ் அப்படின்றத பேக்கேஜில் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்னா ஐஃபோன்ஸு போலியான ஃபேக்கான ஐஃபோன்ஸும் original ஐஃபோனையும் எப்படி கம்பேர் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத வந்து சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தோம். மேலும் பல தகவலோட மீண்டும் ஒரு சந்திப்போம். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.